ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இது வழியாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், ஏன்னா சித்திர மாதத்தில் இருக்குது சூரிய பகவான், சுக்கிரன், குரு மூன்று கிரகங்கள். இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல, அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது கன்னியா ராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம். இந்த வாரத்தில் பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார். தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கோ ஒரு ஒரு ராசிக்கும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம். இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம். அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கேன், பாருங்க அவசியமாக. இந்த வார கடைசியான நாலாம் தேதி, அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி.
இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை, அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம். பாப விமோசன ஏகாதசின்னு பேர். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாபங்களாக இருந்தாலும், தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பா பாப விமோசனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி. இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து, பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும். அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள். பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதங்கள், ரோகிணி ரெண்டு பாதம், எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு பாதம் தாண்டறதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி, ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டுவார் சூரிய பகவான். அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும். அதனால் எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும். ஸோ நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை. அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம், காது குத்தல், இந்த மாதிரியான சீமந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதில்லை. இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால், அதாவது பால் இல்லைன்னா நீர் மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு, நீர் மோர்லாம் வந்து கொடுத்தலையானால் வழிபோக்கர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி, எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு, அதை தவிர வந்து ராகு கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைப்பட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாயிருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன். அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் ராசியிலே இருந்து ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு சமம். தனகாரகன் தனஸ்தானாதிபதி ரெண்டு பேருமே வந்து பரிவர்த்தனையோ அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தனஸ்தான அதிபதி, அவர் உங்களுடைய ராசிநாதனான தனகாரகனோட பரிவர்த்தனை அடையிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசு தொழில்களில் அரசு கான்ட்ராக்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே மூன்று கிரகங்கள், அதாவது புதன், செவ்வாய் மற்றும் ராகு. அது தவிர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன், ஆறு கிரகங்களும் இந்த ரெண்டே கட்டத்தில் இருக்குது. பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு சிறிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஊரை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கணவன் அதாவது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடம் வலுத்து போய் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தால்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒன்றாம் தேதிக்கு மேலே வந்து திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய ஜாதகங்கள் தட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்க இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல குரு பகவானின் பார்வையில் இருக்கார். இந்த வாரம் நாலு நாள் கண்டினியூஸாக குரு பகவான் பார்வையில் இருக்க போகிறார். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி மத்தியானம் வரலாம். ஏன்னா குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து அப்பயும் பார்க்குறார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் போகும்பொழுது தொழிலில் அதி அதிகமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து பத்தாம் இடத்துல சந்திர பகவான் முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா உங்களுக்கு தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கடூரமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அரசு சம்பந்தமான பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம், பொறு பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு அரசு சம்பந்தமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சினால எந்த ஒரு விஷயத்தையும் லாவகமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமையிறது. படிப்புக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் சனி பகவானும் இருக்கிறதுனால புணர்ப்பு யோகம் அமையிறது. இதன் மூலியமாக சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஸ்ரத்தையோடு படிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய நான்காம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் நீச்சம் இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் போகிறார். அதாவது மூணா நாலாம் தேதி சா சாயந்தரம் ஒரு மூணு மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிற அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடல்சார் உயிரினங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவா, வெளிநாடு வெளியூர் முதலீடு பண்ணுறவங்க, அது தவிர பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் இந்த குரு பகவானை போய் சேவிச்சுட்டு வர்றதும் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் அளிக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.